கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்றைய தினம் சந்தேக நபர் காரில் சென்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரின் காரில் இருந்து வாள், சுமார் 5000 போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் குறித்த கார் போலி இலக்க தகடுகளை கொண்டிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. 30 வயதான சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களோடு தொடர்பு பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபரிடம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் போலி இலக்கத்தகடு, ஆயுதம் மற்றும் போதைப் பொருள் ஆகியவற்றோடு சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு விசேட போலீஸ் பிரிவிடம் அவர் ஒப்படைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.